Praise Lord. இயேசு நாமத்தினால டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கவலைப்படாதீங்க. உங்களுடைய பதட்டத்தையும் உங்கள் கவலைகளையும் கர்த்தர் காண்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றப் போகிறார் நம்முடைய வசனத்தின்படியாக. நம்ம எல்லாரும் கர்த்தருடைய வசனத்தை சங்கீதம் நான்காவது சங்கீதம் ஏழாவது வசனத்தை தியானிக்க போகிறோம். அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் என்று சொல்லி தாவீது இந்த சங்கீதத்துல பாடுகிறார். அதிக சந்தோஷம் என் இருதயத்துல தந்துட்டீங்களப்பா. ஒருத்தனுக்கு தானியமும் திராட்சை ரசமும் அதிகமா இருந்துச்சுன்னா அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ, அதை விட அதிகமான சந்தோஷத்தை நீங்க எனக்கு கொடுத்தீங்களே என்று சொல்லி தாவீது கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறார். இதுல பாருங்க, எப்படி இவருக்கு இந்த சந்தோஷம் கிடைச்சிச்சு அப்படின்னா, அதற்கு முந்தின வசனத்துல எழுதப்பட்டிருக்கு, கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவனுடைய முகல் சாயல், அவருடைய முகத்தில் இருக்கிற ஒளியை நம்ம மேல பிரகாசிக்க பண்ணும் பொழுது இந்த உலகத்துல கொடுக்க முடியாத சந்தோஷத்தை தேவனுடைய பிரசன்னத்தினால உண்டாகுமா. என்ன அர்த்தம்? கர்த்தாவே உம்முடைய முகத்தின் பிரகாசத்தை என் மேல விழ செய்யும் அப்படின்னு சொல்றாரு. ஒளியை என் மேல பிரகாசிக்க பண்ணுங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரசன்ஸ் ஆஃப் காட், தேவனுடைய சாயல், கர்த்தருடைய இமேஜ், இமேஜ் ஆஃப் காட், தேவனுடைய சாயலாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள்ளாக மாறும் பொழுது பாருங்க, யாரும் கொடுக்க முடியாதது, உலகத்தினால பொன் பொருள்னால கொடுக்க முடியாத சந்தோஷத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்துல பாருங்க, நிறைய பணம் சம்பாதிச்சாலும் சந்தோஷம் கிடைக்காது. எல்லாரும் போய் ஒரு மூணு மணி நேரம் தியேட்டர்ல போய் உட்காருவாங்க, அது கொஞ்ச நேரம் தான் சந்தோஷம். சில பேர் சந்தோஷமா இருக்கணும், கவலையை மறக்கணும்னு சொல்லி குடிப்பாங்க, அதுலேயும் வியாதிகள் வந்துடுது. ஆனா கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம் பாவத்தினால உண்டாகாது, அது தேவனுடைய சாயலினால. தேவனுடைய சாயலாக நாம் மாறும் பொழுது, இந்த அவருடைய முக சாயல் நம்ம மேல வரும் பொழுது, அந்த ஒளி நம்ம மேல வரும் பொழுது, நமக்கு யாரும் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளை, எரிச்சலோடு இருக்கீங்களா? கோபத்தோடு இருக்கீங்களா? மற்றவர் மேல ஏதோ ஒரு கசப்போடு வைராக்கியத்தோடு இருக்கீங்களா? அதெல்லாம் விட்டுட்டு தேவ சமூகத்துல, ஏசப்பா என்னை உங்களை போல மாத்துங்கப்பா, நீர் எப்படி எல்லாரையும் நேசிச்சீங்களோ, நீங்க எப்படி எல்லாரையும், இயேசு சுவாமி பாருங்க, காட்டி கொடுக்கிற யூதாசை நேசித்தாரு, மறுதலித்த பேதுருவையும் நேசித்தார். அந்த அன்பு எப்படி வரும்ல? தேவ அன்புனால நம்ம நிரப்பப்படும் பொழுது நம்ம இருதயத்துல ஒருவராலையும் கொடுக்க முடியாத சந்தோஷம் கர்த்தர் கொடுப்பார். இதே சங்கீதத்துலதான் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாம உங்க படுக்கையில பேசிக் கொண்டிருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சங்கீதக்காரனாகிய தாவீதை அவமானப்படுத்துறாங்க, அவரை குறித்து தவறுதலாக பேசுறாங்க. ஆனா அவர் என்ன செய்யறாரா, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஆண்டவரே உம்முடைய முகத்தின் ஒளியை என் மேல பிரகாசிக்க பண்ணும். அர்த்தம் என்ன அப்படின்னா, தேவனுடைய முக சாயல் எனக்குள்ளாக வரட்டும். அது வரும் பொழுது தானியமும் திராட்சரசமும் கொடுக்காத சந்தோஷத்தை தேவன் நமக்குள் உண்டாக்குகிறார். அல்லேலூயா. சந்தோஷமா இருங்க, எதை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் தம்முடைய வல்லமையினால எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நீங்க ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சாயலாய் மாறும் பொழுது கசப்பு, வைராக்கியம், பெருமை, பொறாமை, வைராக்கியம் இவையெல்லாம் பாருங்க பரிசுத்த ஆவியானவர் மாற்றுகிறார். இன்றைக்கு தேவனே உங்க சாயலினால, இமேஜ் ஆஃப் காட்னால என்னை நிரப்புங்க. உங்களுடைய சுபாவம் எனக்குள்ளாய் வரட்டும். மற்றவர்களை மன்னிக்கிறது, நேசிக்கிறது, அது மாத்திரம் இல்லாம உங்க பிரசனத்தை நான் ஒவ்வொரு நாளும் உணர எனக்கு கிருபை தாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது தேவன் அதையும் கொடுப்பார். அதன் மூலமாக சந்தோஷத்தையும் கொடுப்பார். அல்லேலூயா. நல்ல சந்தோஷமா இருங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷமா இருங்க. உங்க மனைவி பிள்ளைகளோடு, உங்க பெற்றோரோடு சந்தோஷமாக இருங்க. பிசாசு சந்தோஷத்தை கெடுப்பான், ஆனா இயேசுவோ மனதுல நல்ல சந்தோஷத்தை கொடுப்பார். நம்ம சந்தோஷம் பணத்தை சார்ந்ததாகவோ மனிதர்களை சார்ந்ததாகவோ பொன்னோ பொருளோ பதவியை சார்ந்ததாக இருக்கக்கூடாது. கர்த்தரை சார்ந்ததாக இருந்துச்சுன்னா உங்க சந்தோஷம் நிலையான சந்தோஷமா இருக்கும். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு மன நிறைவான சந்தோஷத்தை கட்டளையிடுங்க. உம்முடைய முக சாயலினால, உம்முடைய பிரகாசத்தினால, உம்முடைய பிரசன்னத்தினால எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் அந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற வேலைகளை ஆசீர்வதியும். இயேசு மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.